வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்புமுனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்தப் போகும் நேரம் இது. இந்த 2025 ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாகப் போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லி இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்லப் போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். கன்னிராசிக்காரராக நீங்கள் இருந்தால் கடந்த காலத்தில் உங்களால் மிகவும் முயற்சி செய்தும் கூட நிறைவேற்ற முடியாமல் போன ஏதேனும் ஒரு விருப்பம், ஒரு ஆசை இருந்தால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள அந்த விருப்பம், அந்த ஆசை நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் நான் எடுத்த கணிப்பின்படி இந்த 5 அறிகுறிகள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நுழைவதை காண்பீர்கள். பொதுவாக மக்கள் நல்ல காலத்தை எப்படி அடையாளம் என்று கேட்பார்கள். நான் உங்களுக்கு மிகச் சாதாரணமாக இந்த 5 அறிகுறிகள் மூலம் சொல்கிறேன். இந்த 5இல் எது முதலில் உங்களுக்கு தென்பட்டாலும் நல்ல காலம் தொடங்கிவிட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே முதல் நிலையில் உங்கள் விருப்பங்கள், உங்கள் ஆசைகள் டிசம்பர் முடிவதற்குள் நிறைவேற்றப்படுவதை காண்பீர்கள். அது உங்கள் பௌதிக இன்பம் தொடர்பானதாக இருக்கலாம், நிதி நிலைமை தொடர்பானதாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு தடை இருந்து அதிலிருந்து நீங்கள் வெளியே வர விரும்பினால் அது தொடர்பானதாக இருக்கலாம், அல்லது ஆரோக்கியம் தொடர்பான ஒரு விருப்பம் நிச்சயமாக நிறைவேறுவதை காண்பீர்கள். கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து நுழையப் போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். கடந்த காலத்தில் நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள். ஒரு வேலையை முடிக்க முயற்சித்தீர்கள். இப்போது இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்தீர்கள். ஆனால் பிறகு அதில் ஏதோ ஒரு தடை வந்து நின்றது. முடிவடைய இருந்த வேலைகளில் கடந்த காலத்தில் நீங்கள் கண்ட தடைகள் காரணமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக மன அழுத்தம் இருந்து வந்தது. இப்போது பாருங்கள், இந்த டிசம்பர் மாதத்தில் இருந்து நீங்கள் பணித்துறையில் ஈடுபடும் பொழுது, உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற முயற்சிக்கும் பொழுது இந்த கால அவகாசமும் கிரகங்களின் கோச்சார நிலையும் உங்களுக்கு உழைப்பின் முழுமையான பலனை அளிப்பதை காண்பீர்கள். எல்லோரும் உழைக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பலன் கிடைக்க வேண்டும். பலன் கிடைக்காத போது எங்கேனும் மனம் தளர்ந்து போகிறது. இந்த கால அவகாசம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அந்த மனச்சோர்வை நீக்கி உழைப்பின் முழுமையான பலனை அளிக்கும் கடமையையும் நிச்சயமாக மேற்கொள்ளும். இந்த நிலையிலே நீங்கள் ஒரு கன்னிராசிக்காரராக இருந்தால், நீங்கள் வியாபாரம் செய்தாலும் சரி, வேலை செய்தாலும் சரி, உங்கள் மனதில் ஒரு எண்ணம் உருவாகும். அதாவது எனக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு புதிய வேலைக்கான வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அது உருவாகவும் செய்யும். நீங்கள் வியாபாரம் செய்தால் வியாபாரத்தில் வளர்ச்சி தரும் நிலையின் யோகம் உங்களுக்கு காண கிடைக்கும். மேலும் நீங்கள் வேலை செய்தாலும் அதனுடன் கூட ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கான எண்ணங்கள் உங்கள் மனதில் வர ஆரம்பிக்கும். அதையும் நீங்கள் செயல்படுத்துவீர்கள். கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ புதியதும் நல்லதுமாக நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகும் மூன்றாவது பெரிய அறிகுறி இதுதான். அதாவது டிசம்பர் மாதம் தொடக்கத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு திடீர் லாபம் தொடர்பான ஒரு செயல்பாடு செயல்படுத்தப்பட போகிறது. அது நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு லாபத்தை உங்களுக்கு அளிக்கும். இது எந்த விதமான லாபமாகவும் இருக்கலாம். நிலம், வீடு, வாகனம், கார் போன்ற லாபங்கள், பந்தயம், லாட்டரி, பங்குச்சந்தை மூலம் லாபம், அல்லது நீங்கள் எங்காவது முதலீடு செய்திருந்தால் அங்கிருந்து உங்களுக்கு எதிர்பாராத பலன்களின் நிலை, மிக நல்ல விகிதங்கள் கிடைக்கும் யோகம் உருவாகியுள்ளது. இதை போன்ற ஏதாவது ஒரு லாபத்தை நீங்கள் நிச்சயமாக இந்த 2025 டிசம்பர் முடிவதற்குள் உடனடியாக காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வித்துறையில் வெற்றியின் யோகம் காணும் நிலை மிகச் சிறப்பாக செயல்படுவதை காண்பீர்கள். இந்த மூன்றாவது நிலையின் அடிப்படையிலே நீங்கள் கவனியுங்கள். கடந்த காலத்தில் உங்கள் முடிவுகள் தலைகீழாக போனவை, தவறானவை என்று நிரூபிக்கப்பட்டவை. இவை இப்போது உங்கள் பக்கம் வருவதை காண்பீர்கள். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் சாமர்த்தியத்தின் திறமையால் சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெறப்போகிறீர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு காண கிடைக்கும் நான்காவது பெரிய அறிகுறி இதுதான். உங்களுக்கு திருமணமாகவில்லை, திருமண வயது வந்துவிட்டது, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் திருமணத்திலே தாமதம் காணப்படுகிறது. இப்போது பாருங்கள், உங்கள் வீட்டில் திருமணத்திற்கான யோகம் மிகச் சிறந்த வடிவில் உருவாகப் போகிறது. திருமண வாழ்க்கையில் ஏதேனும் புரிதல் தொடர்பான பிரச்சனை காணப்பட்டால், ஏன் பிரிந்து போகும் எண்ணம் வரை வந்துவிட்டாலும் இப்போது அமர்ந்து பேசுங்கள். உங்கள் தீர்வு காண பதில் இங்கே காண கிடைக்கும். மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்கப் போகிறது. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன.
உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லிணக்கம் நீடிக்கப் போகிறது. இதேபோல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான பெரிய அறிகுறி என்னவென்றால், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கப் போவதை காண்பீர்கள். கடந்த காலத்தில் கடினமாக உழைத்த பின்னரும் முடிவுகள் கிடைக்காத போதும், ஏதோ ஒரு காரணத்தினால் தடை காணப்பட்ட போதும் உங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கும் நிலை உருவானது. ஆனால் இப்போது உங்களுக்கு உழைப்பின் பலன்களும் கிடைக்கும். பணித்துறையின் நிலையில் உங்களுக்கு மிக நல்ல யோகங்களும் உருவாகப் போகின்றன. மேலும் இந்த செயல்பாடுகள் அனைத்தையும் அதிர்ஷ்டம் ஆதரித்து உங்களுக்கு சாதகமாக அளிக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு இருப்பது மிகவும் அவசியம் என்று நான் எப்போதும் சொல்வது வழக்கம். ஒரு ரிக்ஷா இழுப்பவரும் கடினமாக உழைக்கிறார். ஆனால் அந்த உழைப்புக்கு பிறகு பெரும் வெகுமதி அவருக்கு கிடைப்பதில்லை. ஆனால் அதே நிலையில் அதிர்ஷ்டம் உங்களுடன் சேர்ந்தால் இந்த நிலை ஒருவரை சிறப்புமிக்க நபராக ஆக்குகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இது போன்ற ஒரு நிலைதான் உருவாகப் போகிறது. மேலும் இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு நபரும் அதிக மன அழுத்தத்தை எதிர்கொள்வதால் விஷயங்கள் நடந்த பிறகும் மகிழ்ச்சியான மனநிலையை பெற முடிவதில்லை. எனவே இப்பொழுது முதல் உங்களுக்கு ஒரு அறிகுறி கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலிருந்து தடைகள் நீக்கப்படும் போது உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் இருந்த மன அழுத்தம், இரவில் தூக்கம் இல்லாமல் இருந்தது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து வெளியேறி உங்கள் ஆளுமைக்குள் ஒரு தனித்துவமான பளபளப்பை காண்பீர்கள். உங்கள் நடத்தை, எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றின் சூழ்நிலைகளில் பெரிய மாற்றங்களை காண்பீர்கள். கடந்த காலத்திலே நீங்கள் அதிக நம்பிக்கை காரணமாகவோ அல்லது பதட்டம் காரணமாகவோ சிந்திக்காமல் எடுத்த தவறான முடிவுகள், தலைகீழாக போன முடிவுகள் ஆகியவற்றிலே இருந்து வெளியேறி இப்போது மிகவும் அமைதியான நிலையில நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பாராட்டத்தக்கதாக இருக்கும். அது சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடத்திலும் பணியிடத்திலும் உங்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் மதிப்பையும் பெற்றுத்தரும். எனவே இந்த 5 அறிகுறிகளில் எது முதலில் உங்களுக்கு டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உடனடியாக தெரிய ஆரம்பிக்கிறதோ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ நல்லதும் புதியதும் நடக்கப் போகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். கன்னி ராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அமைதியும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு புதிய அத்தியாயம். நீங்கள் நீண்ட நாட்களாக திட்டமிட்டிருந்த காரியங்கள் இந்த காலத்தில் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். ஆனால் சில நேரங்களில் சிறிய பதட்டம், அதிக யோசனை அல்லது அச்சம் உங்களின் முன்னேற்றத்தை மந்தமாக்கலாம். அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவான் அருளை பெறுவது அவசியம். பரிகாரம் 1.
ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். புதன் பகவானும் விநாயகரும் நெருக்கமான சக்திகள். பச்சை நிற ஆடைகள் அணிந்து பச்சை பயறு அல்லது துளசி இலைகள் நெய்வேதியம் வையுங்கள். ஓம் புத்தாய நமகா என்ற மந்திரத்தை 11 முறை ஜபியுங்கள். பரிகாரம் 2. புதன் பகவான் அறிவு மற்றும் வாணியின் கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு வாரமும் சிறுவர்களுக்கு புத்தகம், நோட்டு, பேனா போன்றவற்றை தானம் செய்யுங்கள். இது உங்களுக்கு நிதானம், தெளிவு, நல்ல முடிவெடுக்கும் திறன் மூன்றையும் தரும். பரிகாரம் 3. தினமும் காலை சிறிது நேரம் தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். காலையில சூரிய வெளிச்சத்தில் 10 நிமிடம் இருப்பது கூட புதன் கிரகத்தின் ஆற்றலை அதிகரிக்கும். பரிகாரம் 4. சில நேரங்களில் புதன் கிரகத்தின் சமநிலைக்காக பச்சை நிற மரகதகல் அணியலாம். ஆனால் ஜாதகத்துக்கு ஏற்றதாக ஜோதிட ஆலோசனையுடன் மட்டுமே அணியுங்கள். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அறிவிலும் பணத்திலும் மனநிலையிலும் உயர்வு தரும் காலமாக மாறும். புதன் பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை புதிய ஒளியில் திகழட்டும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026 ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.